வணக்கம் மக்களே. இன்னைக்கு கோதுமை ரைஸ் பண்ண போகிறேன் நேச்சுரல். ஏன்னா கடையில் தான் வந்து குருணை வாங்கி பண்ணுவேன். இது முழு கோதுமையாக இருக்குது. இது நான் பண்ணுறேன் அண்டா இதை வேவிச்சு காய போட்டு அந்த மாதிரியும் பண்ணலாம். அது கொஞ்சம் குருணை குருணை நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் அப்படியே போடுறேன் நான் பச்சையாக இதாகவே வந்து உடச்சிட்டு குருணையாட்டு போட்டு போட போகிறேன். நான் தண்ணி காய வச்சுருக்கிறேன். நல்லா காஞ்சிரணும். காஞ்சதுக்கப்புறம் அதை போட்டு கிளறி விட்டோம்னா அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம். இந்த இந்த மாதிரி குருணை குருணையாக பாருங்க, பெரும் பெரும் குருணை சிறு குருணை இப்படி அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிங்கன்னா களி மாதிரி ஆயிரும். சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து சுகர் அதிகமாக ஏற ஆரம்பிக்கும். அது இந்த மாதிரி குருணையாட்டு இருக்கணும். பெரும் பெரிய குருணையாட்டு இருக்குது பாருங்க. புடைக்கவெல்லாம் வேண்டியதில்லை, அந்த மாவு அப்படியே இருந்துட்டு போகுது, அது நல்லாயிருக்கும். இதை போட்டு நம்ம கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்குங்க. ஒரு ஒரு ஸ்பூனு நெய் இதில் கூட ஊற்றிக்குங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பும் போட்டுக்கோங்க. நெய் அதுக்கு ஒரு சொல்லுன்னா தீ எரிஞ்சிட்டு இருக்கப்ப சப்போஸ் அடி பிடிச்சிச்சுன்னு வச்சுக்க நம்ம பார்க்காம விட்டு நெய் ஊற்றுனா கொஞ்சம் அடி பிடிக்காம கட்டி விழுகாமல் இருக்கும். அதுக்காக இந்தாங்க தண்ணி இந்த மாதிரி கொதிச்சிடணும். இப்போ நெய் ஒரு ஸ்பூனும் அந்த சைடில் தெரியும் பாருங்க, அது நெய் தெரியும். கொஞ்சம் உப்புக்கள் போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து மாவு கொட்டிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. குருணையாக இருந்தாலும் கட்டியில் ஒழுகாது ஒன்றும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. எனக்கு நான் ஒரு நிதானத்தில் போடுவேன். ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். இந்த அப்படி தண்ணியாட்டு தான் இருக்கும். என்ன பாருங்க, குருணை தெரியுதுங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்க இப்படி பண்ணிங்கன்னா. தேங்காய் சட்னி இல்லை கடலப்பருப்பு சட்னி, சாம்பார், எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும் இது. இதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருவேன். நான் ஃபுல்லாக இது வைக்க மாட்டேன், சிம்மில் வச்சுருவேன். நீங்களும் பார்த்து அதே மாதிரி பண்ணி பாருங்கள். சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. சுகர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உடம்பு வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு கூட தாராளமாக பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. அது என்னடா கரையேறுன்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது நெய்யில் இருந்த முருங்கை தலைங்க, வேற ஒன்றும் இல்லை. நெய்யில் முருங்கை தழை போட்டிருந்தேன். அந்த இது இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வேகும். அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். லாஸ்ட்டில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த வெந்துருச்சு, அடி பிடிக்கல. அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தட்டை இந்த இதை எடுத்துட்டு தட்டை போட்டு மூடி வச்சிருவேன். அது வந்து அடி பிடிக்காம இருந்துக்கு அப்படி வச்சிட்டிங்கன்னா அந்த இந்த இதை எடுத்துருவேன், கரண்டி எடுத்துருவேன். இதை இப்படி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அடி பிடிக்காது. அதுக்கப்புறம் அவ்வளோதான், லாஸ்ட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் போயிட்டு அப்படி நிப்பாட்டிட்டு இந்த இந்த இதுக்கே நிப்பாட்டிட்டிங்கன்னா நல்லா இஞ்சிக்கும். இந்த சூட்லேயே வந்து வெந்துடும் இருக்கிற குருணைகள் எல்லாமே. மூடி வச்சுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், இனிமேல் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாப்பிட்றப்ப எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த பதத்துக்கு வந்தாலே நீங்கள் மூடி வச்சிடலாம். வெந்துருச்சு பாருங்க நல்லா.